வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலில் இலவச டிரைவிங் பயிற்சி மற்றும் ஓட்டுநர் உரிமம் வந்து உங்களுக்கு வந்து இலவசமாக தராங்க. அதை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லைட் மோட்டார் வெஹிக்கிள், அதாவது எல்எம்இக்கு வந்து உங்களுக்கு வந்து இலவசமாக கார் டிரைவிங் சொல்லி கொடுத்து ஓட்டுநர் உரிமமும் எடுத்து தராங்க. ஸோ இதுக்கு என்னென்ன தகுதிகள்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு மற்றும் அதற்கு மேல் படித்திருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ கிராமப்புற இளைஞர்கள் மட்டும் சொல்லியிருக்காங்க. பதினெட்டு வயது முடித்தவர்கள் வந்து இதுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா T C, S L C mark sheet and others, இதில் ஏதாவது நீங்கள் ஒன்று கொண்டு போகணும்னு சொல்லியிருக்காங்க. நூறு நாள் வேலைவாய்ப்பு அட்டை நகல் இருந்துச்சுன்னா கொண்டு போங்க. ஆதார் அட்டை அல்லது smart card, passport size photo எட்டு நம்பர் வந்து உங்களுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பயிற்சி தொடங்கும் நாள் இருபத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பயிற்சி நாட்கள் முப்பது நாட்கள். ஸோ இப்போ இந்த கோர்ஸ் எங்கே நடைபெறுதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூரில் தான். ஐஓபி கிராமிய சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம், சக்தி சரவணா ஓட்டுநர் பயிற்சி பள்ளி ஸ்ரீவில்லிபுத்தூர் இணைந்து நடத்தும் இந்த பயிற்சியில் வந்து நீங்கள் வந்து கலந்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்புக்கு சக்தி சரவணா ஓட்டுநர் பயிற்சி பள்ளி மூணு டி எம்கேஎஸ் வளாகம், ஆத்துக்கடை, ஸ்ரீவில்லிபுத்தூர்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கைபேசி எண்ணும் கொடுத்துருக்காங்க, நான் டிஸ்பிளே பண்ணுறேன். ஒருவேளை நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி இலவச கோர்சஸ் உங்கள் ஊரில் நடக்கிறத பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட ஆன்லைன் ஃப்ரீ கோர்சஸ் சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.